ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம விளையாட போகிற கேம் வந்து பார்த்திங்கன்னா death park two. Actually actually வந்து பார்த்தீங்கன்னா டெத் பார்க் ஒன்று தான் விளையாடலான்னு நினச்சோம். பட் அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டூவை விட கிராஃபிக்ஸ் கொஞ்சம் சுமாராக இருக்கும். ஸோ டூ வேணும்னா நம்ம டெத் பார்க் டூ முடிச்சுட்டு அப்புறமா நம்ம ஒன்று பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு ஃபஸ்ட்டு டெத் பார்க் டூ பண்ணுவோம். அதை வச்சு டெத் பார்க் டூ வேறு ஸ்டோரி, டெத் பார்க் ஒன்று வேறு ஸ்டோரி. ஸோ நமக்கு வந்து நம்ம எப்படி வேணாலும் பண்ணலாம். டூ பண்ணிட்டு கூட ஒன்று பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போதைக்கு ஒன்றுக்கு போகலாம் கைஸ். வாங்க கைஸ் விளையாடுவோம். இப்போதைக்கு நம்ம நார்மல் மோட்லேயே விளையாடுவோம். நார்மல் மோடே ஓகே தான். பசில் வந்து கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கட்டும், பரவாயில்ல. நார்மல் மோடுக்கு ஏற்ற மாதிரி நார்மல் பசில். ஓகே கைஸ், இங்கே வந்து எட்டு மேப் இருக்குது. ஸோ நம்ம ஒரு ஒரு மேப்பாக முடிச்சு ஒரு ஒரு மேப்பாக ஒரு ஒரு வீடியோவில் பார்த்துக்கலாம். ஓகே கைஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மேப்புக்கு வந்துட்டோம். ஓ, ஹீரோ வந்து கண்ணை மூடி ஏந்துக்கிறாரு. ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்? ஃபஸ்ட்டு நம்ம போய் த நம்மளோட தங்கச்சியை கண்டுபிடிக்கணும். நீ எங்கம்மா இருக்க? ம் இருமா இருமா, ஏம்மா அழுவுற? அண்ணன் இருக்கல்ல. பென்னி வயசை நம்ம அடித்து ஓட விட்றோம். என்னடா கேமராவை இப்படி காட்டுறீங்க? அண்ணன் தங்கச்சி சேர்த்து எடுத்த ஃபோட்டோவா? இவ தான் தங்கச்சியா? சரி ஓகே. என்ன சொல்ல வராங்க? சார்லி, லில்லியை பார்த்துக்கோ, நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாமே நல்லா தான் இருக்கும். முத்தமுடன் அம்மா. சரி. ஸோ அவங்க அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. ஸோ தங்கச்சி வந்து நம்ம தான் பார்த்துக்கணும். பார்த்துக்கிற நேரத்தில் திடீர்னு கதவு லாக் ஆகிருக்குது. உள்ளே வந்து பென்னி வைஸ் தான் வந்து உள்ளே ஆட்டத்தை காட்டுறான்னு நினைக்கிறேன். வாங்க கைஸ், ஒரு கை பார்த்துடலாம். ஃபோட்டோவில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, என்னடா ஆறு நம்பர் இருக்குது. இப்போ இந்த லாக் ஆறு நம்பர் போட்டால் திறக்குமா? சரி சும்மா போட்டு பார்ப்போம். பன்னெண்டு பதினொன்று எண்பத்தொம்போது. எப்பட்றா டே லாக்கருக்கு இவ்வளோ பெரிய பின்னாடா வைப்பீங்க? எப்போவுமே நாலு நம்பர் தானே இருக்கும். நாலு இல்லைன்னா அஞ்சு நம்பர் இருக்கும், இல்லை ஆறு நம்பர் இருக்குது. எப்பா, ஓ உங்களுக்கு வேணும்னா இந்த வெப்பன்ஸில் போய் வாங்கிக்கலாமா? ஆ ஆ ஐம்பத்தி ஒரு ரூபா கொடுத்து கிழிப்பாங்க பேர். நாங்கள் காசுலாம் கொடுக்க மாட்டோம். கையில் கன்று வந்துச்சு. ஓகே. ஐயோ, பென்னி வைஸ் பலூன் அனுப்பிச்சிட்டான். ஆடாப்பா, ஐயோ. சார். ஓகே ஓகே கைஸ், இப்போ நம்ம கனவு உலகத்துக்கு போக போகிறோம். அதாவது கனவு உலகத்துக்கு போனால் தான் பென்னி வைஸை பார்க்க முடியும். நீ நிஜ உலகத்தில் அவனை பார்க்க முடியாது. இந்த ரெட் பலூனை யூஸ் பண்ணி நீ வந்து பார்த்தீங்கன்னா நிஜ உலகத்துக்கும் போகலாம், கனவு உலகத்துக்கும் போகலாம். இந்த இந்த பலூனை யூஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிஜ உலகத்துக்கும் கனவு உலகத்துக்கும் போக முடியும்னு சொல்கிறான். இந்த வெப்பன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கனவு உலகத்தில் எடுத்துகிட்டு வர முடியாதான். வெப்பன்ஸ்லாம் நமக்கு வந்து இந்த ட்ரீம் வேர்ல்டில் வராதான், ரியல் வேர்ல்டில் தான் வருமா. இதாக தான் நான் பார்த்தேன்.
இருமா, வந்துட்டேம்மா, வந்துட்டேன் வந்துட்டேன். ஐயோ, என்ன தங்கச்சி பறந்துட்டுருக்கா? ஏ சார்லி, என்ன இப்போ வந்து எப்படி வேர்ல்டில் வந்து ட்ராவல் பண்ணணும்னு கற்றுக்கிட்ட போல. ஆனால் இது எங்கேயுமே உனக்கு ஹெல்ப் ஆகாது. உன் தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஏந்துக்கவே மாட்டாளா? அவளோட மா அவளோட மைண்ட் மூளையை திருடிட்டானா? தங்கச்சியோட மூளையை திருடிட்டான் காய்ஸ். சீக்கிரமாக நான் அவளை கொல்லுவேன், ரியாலிட்டிலையும் கொல்லுவேன். அவளோட பாடி வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே உனக்கு யூஸ் ஆகாது. மெடிசன் இல்லாமல் உனக்கு எங்கேயுமே யூஸ் ஆகாது. ஓ, மெடிசன் வேணுமா? சீக்கிரமாக நான் அவளை கொல்லுவேன், ரியாலிட்டிலையும் கொல்லுவேன். அதனால் என்னை வந்து நிறுத்த ட்ரை பண்ணாத, அப்புறம் பார்க்கலாம். எம்மா, நல்லா மாஸ்க் காமிச்சிட்டான் கைஸ். இப்போ தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா இவன் கடத்திட்டு போயிருக்கான். ஸோ அதாவது கனவு உலகத்தில் கடத்திட்டு போயிட்டான். நிஜ உலகத்தில் நிஜ உலக நிஜ உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உயிரோட தான் இருப்பான். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு அவன் கொல்றதுக்குள்ளே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மெடிசன் கண்டுபிடிக்கணும். ஓ, லேட்ஸை ஓப்பன் பண்ண சொல்லியிருக்கானா? ஓகே, திறந்தாச்சு. இப்போ அடுத்து எங்கே போகணும்? திருப்பி நிஜ உலகத்துக்கு வரணுமா? காய்ஸ், அவன் இப்போ க கனவு உலகத்தில் கடத்தி வச்சுருக்கான். அப்போது தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா மயக்கத்தில் இருப்பாள். தங்கச்சி எந்திருமா எந்திருமா, என்னால் ஏந்துக்க முடியல. லில்லி நீ இரு, நான் வந்து ஹெல்ப் நான் வந்து ஒரு நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கான். ஓகே கைஸ், நம்ம தங்கச்சியை காப்பாற்றணும் எப்படியாச்சும் சீக்கிரம். அதாவது கபோர்டில் ஏதாச்சும் வச்சுருக்காங்களா கன்னு கின்னு எக்ஸ்ட்ராவா? பிச்சைக்கார பசங்க உள்ளே ஒன்றுமே வைக்கல. சை. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணணும்? திருப்பி கனவு உலகத்தில் போனால் தான் ஹிண்ட் கிடைக்கும் நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு. ஆஹா, அட்வர்டைஸ்மெண்ட்டா? வாங்க கைஸ் போவோம். என்னது, உங்கள் அம்மா திருப்பி வரமாட்டாங்களா? சிரிப்பா பாரு பைத்தியக்காரன். வரேன்டா, ஹெல்ப்பை தேடி வரேன்டா. அவ்வளோ ஈஸியாக விட்டுருவோமா நாங்கள்? ஓ, நிஜ உலகத்துக்கு தான் போகணும். இந்த ஆக்சுவலி இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஆகிருக்கு. நம்ம இந்த இடத்துக்கு தான் போகணும். இந்த லூசு பையன் இடத்த பிளாக் பண்ணி வச்சிட்டான். சரி, இப்போ ஏதாச்சும் வழி கிடைக்குதான்னு பார்ப்போம். இங்கேயே பூட்டி தான் இருக்குது. அப்போ நான் எங்கே போவேன்? எம்மா, என்ன சவுண்டு இது? இது நீ தானே? ஏய் நீயா? அட அட குரங்கு பொம்மை. இப்போ சவுண்டு விட்டுருக்கு இப்போ பைத்தியக்காரன். ஆ கைஸ், செகண்ட் அடுத்த இடத்துக்கு வந்தாச்சு நம்ம. அடுத்து என்ன பண்ணலாம்? கீழே ஹவுஸுக்கு வந்தாச்சு. வாங்க கைஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கேருந்து இப்போ நம்ம கதவை திறந்து வெளியே போனோம். இந்த கதவு என்ன ஐயோ என்ன சவுண்டு இது? மான்ஸ்டர் சவுண்டாக இருக்குது. ஏய் சார்லி, நான் வந்து கதவை பூட்டியிருக்கேன். இங்கே ஏதோ வந்து விசித்திரமாக இங்கே நடக்குது இந்த சிட்டியில். எனக்கு தெரிஞ்சு நிறைய நிறைய கிரியேச்சர்ஸ்னால் இந்த நிறைய நிறைய வித்தியாசமான ஜந்துக்கள்லாம் இங்கே இருக்குது. நான் வந்து அர்ஜென்ட்டாக நான் இப்போ மிலிட்ரி பேஸ்க்கு போகணும். நீ வீட்டில் லில்லியோட தனியாக, நீ வீட்டில் லில்லியை பார்த்துக்கின்னு இரு. நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வரேன். அப்பா ஏண்டா நல்லா வருவீங்கடா. ஒரு பக்கம் என்ன அம்மா என்ன ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க, அப்பா என்னடா மிலிட்ரி பேஸ்க்கு போயிருக்காரு. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக நின்று என்னை மாட்டி விட்டீங்களேடா அந்த பென்னி வைஸ் கிட்ட. ஆ இதுதான் சேவ் பண்ணுறது. வாங்க கைஸ் சேவ் பண்ணிக்கலாம். அப்பா இப்போதைக்கு பண்ணி முடிச்சதெல்லாம் சேவ் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணுறது? இந்த இடத்துக்குள்ளே போக முடியுமா? லாக் ஆயிருக்கு. ஆஹா கேமரா ஆங்கிள் ஒரு மாதிரியாக போகுது. ஆஹா திருப்பி பலூன் எடுத்துகிட்டு வந்துட்டான்டா, பலூனை எடுத்துகிட்டு வந்துட்டான்டா. எது நடக்கூடாதோ நான் கரெக்டாக நடந்துச்சு. வாங்க கைஸ் கனவு உலகத்துக்கு போவோம். வேறு வழி இல்லை. கனவு கோலம் கனவு உலகத்தில் போனால் தான் நெக்ஸ்ட் ஏதாச்சும் ஹிண்ட்டு கிடைக்கும் என்ன பண்ணணும். தோ கதவு திறந்துருக்கு பார்த்தீங்களா? ஆ எனக்கு டார்ச் லைட் வேணுமே. இங்கே இருக்கா? ஓகே வாங்க கைஸ் போவோம். ஆ இங்கேருந்து ஓ டார்க்கை பார்த்து இருட்டை பார்த்து பயப்பில்லைன்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு லெவல் அப்பா விளங்கிடும். ஆ இதெல்லாம் புல்லட்டோட ஆமோஸ், பிஸ்டலோட புல்லட் எடுத்திருக்கோம். ஓகே இப்போ நம்ம எங்கே போகணும்? ஓகே ஆ ஹெல்த்து கிட்டு. ஓ என்னது இது? ரெஞ்சா? ஓகே. ஆ இங்கே புது இடத்துக்கு வந்து இப்போ நம்ம புது இடத்துக்கு வந்திருக்கோம் கைஸ். கதவை தர. ஓகே. ஓ இதுக்கு தான் இந்த ரெஞ்ச் யூஸ் ஆகுதா? இது எல்லாத்தையும் திருகி எடுப்போம். ஓகே சீக்கிரம். அடுத்து சரி வந்தாச்சு. இது நான் பசில் மாதிரி கொடுத்துருக்கான், சால்வ் பண்ண முடியுமா? இது என்ன பசில்னே தெரில, இது அப்புறமா தான் தெரியும் போல். இப்போதைக்கு நம்ம திருப்பி நிஜ உலகத்துக்கு வருவோம். ஓ இங்கே ஒரு லாக்கர் வந்து பூட்டி வச்சுருக்காங்களா? திருப்பி இங்கே சேவ் பண்ணிப்போம், யூஸ் ஆகும். ம் இது பிஸ்டல் ஆமோ. அடுத்து ஓ இங்கே ஒரு பூட்டு இருக்கா? அப்போ அந்த பசில் பண்ணாதான் நமக்கு அந்த நம்பர் தெரியும். அப்போ நம்ம திருப்பி கனவு உலகத்துக்கு போகணும். ஓகே தோ இந்த பசிலை நம்ம சால்வ் பண்ணணும். இப்போது என்ன நம்பர் வருது? நைனு. இது என்ன நம்பரு? ஓ ஒன்று.
அடச்சா. ஆ ஒன்று. ஓகே, இது சிக்ஸுன்னு நினைக்கிறேன். ஆ okay. Ah okay guys, nine one five six. Okay, code கண்டுபிடிச்சிட்டோம் கைஸ். இதோ இந்த இடத்த அடைச்சி வச்சிட்டான். இப்போ நம்ம இந்த லாக் ஓப்பன் பண்ணோன்னா இப்போ நம்ம திருப்பி நம்ம நிஜ உலகத்துக்கு போகணும். ஓகே, வந்தாச்சு. இப்போ போடு லாக்கை. Nine one five six. Okay, அப்பா கோடு கரெக்டு. என்ன இது டி, என்ன சாவி இது? இது ஃப்ரண்ட் டோர் கீயா? என்னடா இது டிவிஎஸ் ஃபிஃப்டி சாவி மாதிரி இருக்குது. சே சரி ஓகே. இப்போ நம்ம திருப்பி கனவு உலகத்துக்கு போனோம். ஏன்னா அந்த கதவு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா திறந்துருந்தது. இப் இப்போ நம்ம நிஜ உலகத்துக்கு போனால் மூடிட்டோம். இப்போ நம்ம கனவு உலகத்துக்கு போனால் தான் அந்த கதவு திருப்பி திறந்துருக்கும். ஆ பிஸ்டலோட புல்லட்டு கண்டிப்பாக தேவைப்படும். ஓகே, இப்போ நம்ம திருப்பி வந்த இடத்துக்கே திருப்பி போகணும். அது எங்கே இருக்குது? இந்த சைடில் தான் போகணும். கிட்ட வந்துட்டோம். ஆ ஓகே ஓகே கைஸ், வந்தாச்சு. இப்போது நம்ம திருப்பி நெஜ உலகத்துக்கு போகணும். என்னடா பலூன் உடஞ்சிச்சு? ஆஹா, இங்கே தான் இருக்கியா பை குட்டி பயலே. எம்மாடி, என்ன ஒரு வில்லத்தனம் சிரிப்பு. காய்ஸ், இப்போ நம்ம இப்போ ஓ ஓகே ஓகே வில்லன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பலூன் வச்சுருக்கான். ஐயோ ஐயோ, ஓடு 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 ஓடு. ஏய் ஏய் ஓடுறா ஓடுறா. ஏய் ஏய் சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ஐயோ இருமா, ஓட ஓட ஓட. ஐயோ ஓடுறா ஓடுறா. ஆ ஓட ஓட, எல்லாத்தையும் ஓட எல்லாத்தையும் ஓட. ஐயோ வந்துட்டான் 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 வந்துட்டான், கொல்ல வந்துட்டான். ஓடு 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 ஓடு. ஐயோ தடுக்கிடுச்சு. ஐயோ அம்மா ஓடு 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 ஓடு. இது இல்லை காய்ஸ், இப்போ நம்ம நிஜ உலகத்துக்கு போகிறதுக்கு நம்ம கரெக்டான பலூனை கண்டுபிடிக்கணும். இவன் எல்லாமே டூப்ளிகேட் பலூனை வச்சிருக்கான். நம்ம ஒரிஜினல் பலூனை கண்டுபிடிக்கணும் இப்போ. ஓடு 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 ஓடு. இருறா இருறா, என்ன பார்த்தா நாயின்ற, இரு வரேன். ஐயோ எங்கே இருக்குன்னு தெரியலையே. எம்மா எம்மா வந்துட்டான் பாவி பயலே. இர்றா, அவசரத்துக்கு பிறந்தவனே, என்னடா அவசரம் உனக்கு, பைத்தியக்கார பயலே. ஆ ஓடு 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 ஓடு. அடச்சே, இந்த பலூனும் இல்லையா? அம்மா ஏ வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். அட கர்மாந்திரத்தை, ஓடு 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 ஓடு. ஐயோ ஐயோ ஐயோ, ஓடு ஓடு. எப்பா ஆமா, அவன் கீழே குனிஞ்சு வரமாட்டான், அதனால நம்ம தப்பிச்சிட்டோம். எப்பாடி ஒரு நிமிஷத்தில் அல்லு கிளம்பிடுச்சு. அப்பா தப்பிச்சிட்டோம். அம்மா நெஞ்சு பதற வச்சிட்டான் கைஸ் ஒரு நிமிஷத்தில். என்னமா விரட்டுறான்? இல்லை நார்மல் மோட்லேயும் எப்படி விரட்டுறானு, ஹார்ட் மோட்லேயும் எப்படி விரட்டுவான் பாருங்க. எம்மா செம ஸ்பீடு கைஸ் இவன். ஐயோ இவனெல்லாம் சமாளிக்கவே முடியாது. சூப்பர் கைஸ், நம்ம ஃப்ரண்ட் டோர் கீ எடுத்தாச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம யூஸ் பண்ணி, ஓ இதுக்கு நம்ம ரெண்டு வீடியோ பார்க்கணுமா? சரி ஓகே கைஸ், இப்போதைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடம் முடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு ப்ரோலாக் ப்ரோ, அதாவது தங்கச்சி ரூம் நம்ம பார்த்துட்டோம், அதாவது ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்த்துட்டோம், கீழே கிரவுண்ட் ஃப்ளோரும் முடிச்சிட்டோம். ஸோ நம்ம இப்போதைக்கு ரெண்டு இடம் முடிச்சாச்சு. மீதி நமக்கு இன்னும் ஆறு இடம் இருக்குது. ஒரு ஒரு இடமும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நம்ம மீதி ஆறு இடத்தையும் முடிச்சிட்டோன்னா நமக்கு இந்த கேம் முடிஞ்சிடும். ஓகே கைஸ், இப்போ நம்ம அடுத்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். அப்போ தான் எங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருக்கும். Thank you guys, bye.